அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் சுக்கர பயிற்சினால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் பிரிவாவும் பார்க்க போறோம் கொண்டு கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரர் அந்த சுக்கர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையில இருந்து மகரமனைக்கு பயிற்சியாக இருக்கார் வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டுல இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்ச பலத்தோட இருக்கார் இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்கள் இந்த மாதத்துல உச்சமடைஞ்ச செவ்வாயும் சுக்கரனும் இணைவு பெற்று சஞ்சாரம் செய்ய போறாங்க செவ்வாயை வரைக்கும் உங்களுக்கு லாபாதிபதியும் சுக செவ்வாய் உங்க லக்னத்ல உச்சமடைஞ்சுருக்கு அதே மாதிரி பஞ்சம ஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துக்கும் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கரனும் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறது விசேஷம்தான் தான் உங்க ராசியில செவ்வாய் உச்சமடைஞ்ச காரணத்தினால உங்களுக்கு தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பாத்துக்கலாம்

ஐந்தாம் இடத்து அதிபதியும் பன்னிரெண்டுல மறைஞ்சிருந்த காரணத்தினால குழந்தைகள் வழியில மனஸ்தாபங்கள் உண்டாக்குறது குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிவினை கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கிறது இல்ல குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கறது இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நிறைய பேர் பேஸ் பண்ணிருக்கீங்க ஒரு சிலருக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தொந்தரவுகள் இருந்திருக்கும் பூர்வீக சொத்து அனுபவிக்கிறது தடங்கல்கள் கொடுக்கிறது பாக பிரிவினை சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கிறது அதே மாதிரி அங்காளி பங்காளி வகையில சண்டை சச்சரவுகள் கொடுக்கறது இந்த மாதிரி பல பிரச்சனைகளையும் தொழில் வகையில தொழிற்தானாதிபதி ஸ்தானத்துல மறைஞ்சிருந்ததுனால தொழில் வகையிலுமே பெரிய ஒரு லாபம் இல்லாம பெரிய ஏற்றம் இல்லாம லாபங்கள் பெருவாரியா குறைஞ்சு தொழில் வகையிலுமே ரொம்பவும் டல் நெஸ்ஸான ஒரு மந்தமான போக்கை தான் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமா இருக்கும் சுக்கரன் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு அழகான தோற்றத்தை கொடுக்கும் பொன்பொருள் சேர்க்கையை கொடுக்கும் வாகன வசதி பெருகும் சிற்றின்ப நாட்டம் அதிகரிக்கும் சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் கூட சந்தோஷப்படுவீங்க அதே மாதிரி ஹைடெக் பவர் நல்ல அறிவாளி புத்திசாலித்தனம் உங்களுக்கு இருக்கும் நல்ல நாலேஜ் இருக்கும் எதையுமே கத்துக்கிற ஆர்வத்தை அதிகரிக்கும் சுகபோகமான வாழ்க்கை அமையும் உணவு விஷயத்திலையும் நல்லா ருசிச்சு சாப்பிடக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் பெண்கள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் பெண்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும் குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல மிகவும் சிறப்பாக இருக்கும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாம வருத்தப்பட்டுகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சாதகமாகும் நிறைய பேருக்கு சொத்து சேர்க்கை மிகவும் பிரமாதமா இருக்கும் நீண்ட காலமாக நீங்க நல்ல ஒரு லொகேஷன் அமையல என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடம் அமையல நல்ல வீடு அமையலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடமோ மனையோ வண்டி வாகனங்களோ அமைப்புகள் மிகவும் அதே மாதிரி பால் தண்ணீர் சார்ந்த உத்தியோகமோ தொழிலோ விவசாயிகளுக்கும் மிகவும் சிறப்பான காலகட்டம் இது நல்ல விளைச்சல் அதிகரித்து அது மூலமா லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் அபாதிபதி சுக்கரன் உங்க லக்னத்திலேயே உச்சமடைஞ்ச காரணத்தினால நல்ல லாபம் பெருகும் மாணவர்களுக்கு படிப்பு சிறப்பா இருக்கும் அதே மாதிரி தொழில் எந்த தொழில் சேரவங்களா இருந்தாலும் சரி நீங்க செய்யும் தொழில மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் நல்ல குடும்ப வாழ்க்கை சிறப்பானது அமையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் நிம்மதி நிலவும் பஞ்சமாதிபதி சுக்கிரன் லக்னபாவகத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஆன்மீக ஈடுபாடு இந்த காலகட்டத்தில் பலருக்கும் அதிகரிக்கும் நிறைய கோவில் குலங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் அமைப்பு இதெல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் மனித நேயம் அதிகரிக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கும் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும் பஜனை பூஜை புனஸ்காரங்கள் கும்பாபிஷேகம் இது மாதிரி ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் அதே மாதிரி மாணவர்களுக்கும் படிப்புல நல்ல தேர்ச்சி இருக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் ஈடுபாடு அதிகரிக்கும் சிலருக்கு புதிய காதல் மலரும் காதலி வெற்றி கிடைக்கும் புத்திர பாக்கியம் சிறப்பா இருக்கும் அன்னதானம் சார்ந்த விஷயங்கள்ல சிலருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும் உழைப்ப தாண்டி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருமானம் இருக்கும் மிகப்பெரிய லாபம் இருக்கும் உங்க புத்திசாலித்தனத்தினால எதிலும் வெற்றி காணக்கூடிய முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் உங்க புத்திசாலித்தனத்தினால சிறப்பாக இருக்கும் இந்த விஷயத்தை பண்ணா இந்த மாதிரி ஒரு விளைவு நமக்கு கிடைக்கும் இத பண்ணா நமக்கு நல்லது இத பண்ணா நமக்கு கெடுதல் வந்து சேரும் இந்த மாதிரி உங்க உள்ளுணர்வு இந்த காலகட்டத்துல அதிகம் செயல்படும் இயற்கை வழிபாடு இந்த காலகட்டத்துல அதிக நன்மைகளை உண்டாக்கும் சூரிய நமஸ்காரம் செய்யறது சூரிய பகவான் வழிபாடு செய்யறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாக கொடுக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல உல்லாசத்தை விரும்பக்கூடிய அமைப்பு சொகுசான வாழ்க்கையை விரும்பக்கூடிய அமைப்பு குலதெய்வ அருள் இதெல்லாம்

அமைப்பு உண்டாக்கும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் லக்ன பாவகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு தொழில் வகையில மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும் தலைமை தாங்கும் குணம் இருக்கும் முதலாளி தோரணை இருக்கும் நல்ல நிர்வாக திறமை இருக்கும் ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கு சொந்த தொழில் சுய தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு சாதகமாகும் நீண்ட நாட்களா பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க நிறைய உழைக்கிறீங்க உங்க உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்கல உங்க உழைப்புக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல பதவி உயர்வோ இடமாற்றமோ கிடைக்கும் உங்க உழைப்புக்கான ஊதியம் ஊதிய உயர்வு நிறைய பேருக்கு இந்த கிடைக்கும் புகழ் தேடி வரும் அன்னதானம் தான தர்மங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் நிறைய பேருக்கு இந்த கிடைக்கும் குலத்தொழில் செய்கிறவங்களுக்கும் வாரிசு தொழில் செய்கிறவங்களுக்கும் இது ஒரு பொற்காலமா இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான பொற்காலமாகவே இருக்கும் பணவரவு மிக சிறப்பாக இருக்கும் லாபம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழற்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்